வணக்கம். தானம் நடைபெறுகின்ற இடமெல்லாம் தலைமேல் வைத்து கொண்டாடப்படுகின்ற இடம். இந்த பூமியை விட ஒரு அட்சய பாத்திரத்தை நாம் எங்கும் கண்டிருக்க முடியாது. இந்த பூமி மாதா அந்த பூலோக சுந்தரியை கொண்டாடும் விதமாக எங்கெல்லாம் தான தர்மம் நடைபெறுகின்றதோ அந்த இடத்தில் நாமும் சென்று நமக்குள்ளே அந்த அட்சய பாத்திரத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அக்ஷயம் என்பது எடுக்க எடுக்க வளர்ந்து கொண்டிருக்கின்ற அமுத சுரபி. நம் வருட பிறப்பான சித்திரை மாதத்தில் முதல் அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வரும் வளர்பிறை திதியே அக்ஷய திதி. அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறையாக தோன்றி தன்னுடைய ஒளியை புவி வாழும் உயிர்களுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் வழங்குகின்றது. அதை காணும் நாமும் நம் முன்னே நிற்கின்ற கர்ம வினைகளில் இருந்து விலகி நமக்குள் இருக்கின்ற தர்மம் என்ற வெளிச்சம் பிரகாசிக்குமானால் நாமும் அக்ஷய பாத்திரமாக உருவெடுக்கலாம். எப்பொழுது நீ கொடுக்க ஆரம்பிக்கின்றாயோ அப்பொழுது உன்னிடம் எடுப்பதற்கு ஒன்றுமில்லை. இறைக்கின்ற கிணறு ஊறுவதைப் போல அக்ஷய பாத்திரம் எல்லோர் உள்ளத்திலும் ஊற்றாய் ஊறி உள்ளம் குளிர கொண்டாடுவோம். நம்முடைய தலைமுறைகளுக்கு எல்லாவித செயலையும் நாம் கற்றுக் கொடுக்கின்றோம். பிறருக்கு கொடுக்கின்ற செயலை இந்த அக்ஷய திருநாளில் தொடங்குவோம். அக்ஷய திருநாளில் பொருளை வழங்குவது மட்டுமல்ல, பொருளை கொடுப்பதற்கும் நாளைய தலைமுறையை தர்மம் செய்ய தயார் செய்வோம். இயற்கையின் பெரும் கருணையினால் இந்த பூமி, இந்த வானம் நமக்கு எண்ணற்ற தானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நம் மனதில் நிறுத்தி நாமும் கொடுப்போம். இந்த வானம் போல் நாம் பறந்து விரிந்து நிற்கலாம். எங்கிருந்தாலும் நம்முடைய நினைவுகளும் நம்முடைய செயல்களும் எல்லோருக்கும் தெரியும் வானம் போல் உயர்ந்து நிற்போம். இந்த அக்ஷய திதி நன்னாள் இயற்கை தருமபதியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதில் தாங்களும் கலந்து கொண்டு அக்ஷய அருளை பெற்று செல்லுங்கள். நன்றி. இடம் தூத்துக்குடி ஷிரடி சாய்பாபா திருக்கோவில், சுந்தரவேல்புரம். அனைவருக்கும் இனிய அக்ஷய திருநாள் நல்வாழ்த்துக்கள்.